ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 54 ஆராவமுதப்பேறு என்ற தலைப்பில் 7வது பாடலில் தன்னிகர் இல்லாதவனே என்னை தந்த தயாநிதியே மண்ணே மன்றிடத்தே நடம் செய்யும் என் வாழ் முதலே பொன்னே என் உயிரே உயிருள் நிறை பூரணமே அன்னே தந்தனையே அருளாரமுதும் தந்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பரம ஆகாசம் அனாதி, பரம ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி. இவர் எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவராய் அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்து இந்த உலகையும் அண்டத்தையும் இயக்கக்கூடியவராக இருக்கிறார். இவர்தான் பெருமானை தந்த தயாநிதி. இவரை இறைவன் கருவில் கலந்த துணையாக என்கின்றார். மேலும் இறைவனால் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்கின்றார். மண்ணே மண்ணே என்பது என்றும் நிலைத்த அருட்பெருஞ்சுதிரைவர். மன்றிடத்தே நிலைத்த நடம் செய்யும் என் வாழ் முதலே. அதாவது மன்றிடம் என்பது சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்திற்கு மேல் நம் தலைமையாகிய தலைமைப்பிடமாகிய திருச்சிற்றம்பலம் எனும் மன்றிடத்தில் இந்த ஆன்மா என்று இறைவனை அடைகிறதோ அதுவரை நிலைத்துள்ளது. அதனால்தான் மன்றிடத்தே நிலைத்த நடம் செய்யும் என் வாழ் முதலே என்கின்றான்.
இறைவனால் உண்டான ஆன்மா அனாதி. ஆனால் விருப்பு காரணமாக இது இந்த உலகில் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது ஒன்று புதிதல்ல என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போய் நின்னாலே ஆகும். மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை. அந்தோ இச்சிறிய நாள் ஆவதென்ன? ஆக இதுவரை இந்த சிற்சோதி ஆகிய ஆன்மா அனாதி ஆகிய மரணமிலா பெருவாழ்வு வழி காட்டப்படவில்லை. இதனை அகவலிலே இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தமென்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. அதாவது ஆதியாகிய ஆன்மா அந்தமாகிய மரணம் கண்டு வருகிறது. ஆனால் இந்த பிறப்பிலே ஆதியாகிய ஆன்மா அனாதியாகிய இறைவனை அடைய வேண்டும். அதாவது கடவுள் நிலை அறிந்து அம்மயமாக வழி கூறப்பட்டுள்ளது நம் சர்க்குருவால். அதாவது நடம். நடம் என்பது ஒளி இயக்கம், விந்து. இந்த விந்து இயக்கம் இயக்க ஒளி இயக்கம் நாதம் இயங்குகிறது. இதுதான் நடம். தயவு செயல் ஆன்மா செய்த அறத்திற்கு ஏற்றாற்போல் இது இயற்கை ஆன்ம அறிவு விளங்குகிறது. இதனை பெருமான் அகவலிலே எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், யாரை எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரை அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் கூறுவார். வாழ் முதலீடு செய்தால்தான் லாபம் வரும். உலகியலில் லாபமும் உள்ளது, உலகியலில் நஷ்டம்தான் வரும், லாபம் வராது. ஆனால் அருளியலில் ஒருபோதும் நஷ்டம் வராது. காரணம், நீ அறமிராது தேடிய பொய்ப்பொருளை உரிமையாக்கத்தான் பாடுபட்டு என் கார், பங்களா, என் சொத்து என நிலையில்லாத பொருளை உரிமையாக்கி உடமையாக்க வழி தெரியாது மாண்டு போவதில் என்ன பயன்? தன்னுடைய உரிமையை தன் தேவை போக மீதமுள்ள நிலையில்லா பொய்ப்பொருளை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசி போக்கும் பர உபகார செயல் செய்ய செய்ய நீ செய்த பர உபகார செயலால் பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாகி உனக்கு ஆற்றல் கூடிக்கொண்டே வரும். பொன்னே என் உயிரே உயிருள் நிறை பூரணமே. நம் பெருமான் நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை, என் தந்தையை, என் தனி தாயை, என் இரு கண்மணியை, என் உயிரை, என் உணர்வை, என் அறிவுள்ள அறிவை, சிந்தையிலே தனித்து நிற்கும் தெல்லமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை என்கின்றார். ஆக என் உயிரே ஆன்மனு சிற்றணு ஒளி வடிவினன் அறிவு பொன்னாக மாறணும், அறிவு பேரறிவாக மாறணும். அதாவது காற்றினேக்கமாகிய நாதம் மனம் தினசரி ஜீவதயவு செய்து செய்து ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஒளியியக்கமாகிய விந்து எனும் அறிவுடன் கூட விந்துவும் நாதமும் கூட பரமாத்மாவாகிய சிற்றம்பலம் பொன் வடிவமாக ஆன்ம பிரகாசம் அடைந்து அறிவு அண்டாண்டம் கடந்து அறியும். இது பூரண நிலை. இது ஞானத்தில் ஞானம் 16ஆம் நிலை. இதனை அகவலிலே ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். 17ஆம் நிலை அருள், கடவுள் தயவு. இந்த தயவை ஜிவகாரன் என்னும் ஜீவர்கள் தயவால் சிறிய தயவை பெரிய தயவாக்கி 18ஆம் நிலையாகிய கடவுள் நிலை அருள் அறிந்து அம்மயமாக தயவினால் தயாவண்ணமாகி நாம் பொய்யான உடலில் உள்ள மெய்யான இறைவனை ஜீவதயவால் நம் பெருமான் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார். இது யாவும் இறைவனின் தயவு செய்து நாம் நம் தயவு அக அனுபவம் பெற வேண்டும். பூரணம் இது. அன்னே தந்தனையே. ஆண்மனு பூமியில் பிறக்கும்போது அது ஜீவிக்க சக்தி வழங்கி புறக்காற்றை எடுத்து ஜீவிக்கணும். இல்லைன்னா குழந்தை இறைவிடும், குழந்தை இறந்துவிடும். அவ்வாறு என்னை காப்பாற்றிய காற்றின் இயக்கமே, அந்த காற்றின் இயக்கத்தை தடைபடாது ஜீவ தயவு புரிய புரிய தயவினால் தயாவண்ணமாக தயவமுதம் தந்தாயே என போற்றுகிறார். நாமும் நம் பெருமான் கூறியபடி பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.